Bigg Boss நேர்களுக்கு வணக்கம். ஒரு 26 வயசு பையனுக்கு இருக்கிற அனுபவம், அக்கறை, பாசம் இதெல்லாம் பார்க்கும்போது பை பர்த்டே இதெல்லாம் வரும் போல இருக்கு. ஏஜ்ன்றது வெறும் நம்பர் தான். நம்மள பலரும் சரி, நான் 30 40 வயசானாலும் ஒரு மெச்சூரிட்டி இல்லாமல் சின்ன புள்ளத்தனமாக நடந்துக்கும். இன்றைக்கும் நம்ம ஒரு சிலர்லாம் அந்த மாதிரி பார்த்துட்டு தான் இருப்போம். ஆனால் வெறும் 26 வயசு பையன் இந்த அளவுக்கு ஒரு அப்பா அம்மாவை பெருமைப்படுத்தியிருக்காரு. அந்த அப்பா அம்மாவை குழந்தை மாதிரி அவர் பார்த்துக்கிறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி முத்து இப்படி இருக்கார் அப்படின்ற மாதிரி நம்மளை வியந்து பார்க்க வச்ச ஒரு தருணம் இன்னைக்கு நடந்தது. நம்ம முத்துக்குமரனோட அப்பா அம்மா வராங்க. நம்ம ஆல்ரெடி பார்த்த ப்ரோமோ அப்படியே ஏக்கமாக குழந்தை மாதிரி அவங்கள பார்த்தாரு. அந்த குழந்தையான முத்துவை வந்து அவங்க அம்மா கொஞ்சின விதமாகட்டும், கட்டி பிடிச்சி அழுததாகட்டும், என் சாமி எப்படிமா இருக்க அப்படின்ற மாதிரி, என் சமத்து குட்டின்ற மாதிரி பயங்கரமாக கொஞ்சினாங்க. லைக் அவங்களுக்கு என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, என் பையன், நம்ம எல்லாருக்குமே தெரியும் பேரண்ட்ஸ்க்கு வந்துட்டு அந்த குழந்தைங்க அவங்க பெருசாக வளர்ந்து என்னென்ன பொசிஷனில் கிரேடில் இருந்தாலுமே அந்த அம்மா அப்பாவுக்கு வந்து அவங்க குழந்தையாக தான் தெரிவாங்க. அதே மாதிரி தான் முத்துக்குமரன் அம்மாவும் அவரை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவ்வளோ நாள் நான் குழந்தையா நினைத்த ஒருத்தனுக்கு இவ்வளவு அறிவு இருக்கா, என் பையனுக்கு இவ்வளோ அறிவா, இவ்வளோ ஞாபக சக்தியா, அம்மாவால் ஒரு திருக்குறளை ஞாபகம் வச்சுக்க முடியல, ஆனால் நீ எவ்வளோ பேசுகிற, எல்லாரும் உன்னை பார்த்து பெருமைப்படுறாங்க, நம்ம பையன் நம்ம வீட்டு பையன் அவ்வளோ பாசமாக வச்சிருக்காங்க, அந்த அளவுக்கு நீ பேசுறதை பார்க்கும்போது என் பிள்ளைக்கு இவ்வளோ அறிவான்னு எனக்கே ஆச்சரியமா இருக்குது அப்படின்னாங்க. அந்த 15 இதை கண்டுபிடிச்சதாகட்டும், இல்லை ஒவ்வொரு டாஸ்க்லையும் நீ விளையாடுறது, ஒவ்வொரு விஷயத்தையும் நீ கரெக்டாக யூகிச்சு விளையாடுறதெல்லாம் பார்க்கும்போது என் பிள்ளைக்கு எப்படி இவ்வளோ அறிவு இருக்குன்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது, சூப்பராக பண்ணுற அப்படின்னு அம்மா அவரை கொஞ்சின விதமாகட்டும் ரொம்ப சமத்தா இருந்தது. ஏன்னா சமத்து சமத்துன்னு தான் என் பிள்ளை இவ்வளோ சமத்தா இருக்கு, என் பிள்ளை என்னை ரொம்ப பெருமைப்படுத்திருச்சுன்னு அம்மாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அது டெஃபினட்டாக வந்து நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளாம் வந்து டிவியில் ஒரு சின்ன இடத்துல வந்தால் கூட நம்மளுக்கு அது ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கும். நான்லாம் யோசிச்சிருப்பேன், இந்த விஜய் டிவியில் ஏதாவது ஒரு மொக்க ஷோவிலையாவது போய் கண்டஸ்டண்டாவது கொஞ்ச நேரம் போய் உட்காந்துட்டு வந்துடணும், ஆசையாக இருக்கும் அதெல்லாம், நம்மளும் போய் அங்கே நிற்கணும் அப்படின்னு. அப்படி ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் நம்மள மாதிரி ஒரு பையன் அங்கே போய் இன்னைக்கு உலகமே பார்க்குற ஒரு பெரிய ஷோ பிக் பாஸ்ன்ற ஒரு பெரிய ஷோவில் டைட்டில் அடிக்க போகிறான், சாதாரண ஒரு வீட்டு ஒரு பையன் இந்த பண்ண போகிறான் அப்படின்போது அது ஒரு பெரிய சாதனை. அவங்க அப்பா அம்மாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். நம்ம குடும்பத்தில் யாருமே இந்த இடத்துல வந்து நின்னது கிடையாது, ஆனால் நீ வந்த கஷ்டப்பட்டு உழைத்து இவ்வளோ தூரம் வந்து நின்று இன்னைக்கு சாதிச்சிட்ட, நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டாங்க. நீ ஜெயிச்சிட்டப்பா, உங்ககிட்ட எதுவுமே நீ மாற்றிக்க வேண்டாம், ஒரு சில இடங்களில் நீ வந்துட்டு டல் ஆகுற, அதெல்லாம் ஆகாது, நீ அழுகாத, அதை தான் அவங்க அப்பா சொன்னார். அன்னைக்கு நீ வந்துட்டு இந்த சைக்கிள் ஓட்டும் போது சின்ன சின்ன சேட்டை பண்ண, வீட்டில் பண்ணுற மாதிரி பண்ண, அண்ட் அதுக்கப்புறம் சாரி கேட்டுட்டு இருந்தேன், அதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு கஷ்டமாக இருந்தது, மற்றபடி ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அப்படின்றாங்க. அண்ட் முத்துக்குமரன், எனக்கு வெளியே நடக்கிறத பற்றி ஒன்றுமே நான் தெரிஞ்சுக்க வேண்டாம், உங்களுக்கு சொல்லுங்கள், இதுதான் முத்துக்குமரன், என் கோபத்தையும் என் அழுகையும் என் வருத்தம் எல்லாத்தையும் இப்போ தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்போது என் பிள்ளைய பார்த்து எனக்கு பிடிக்காம இருக்குமா, என் பிள்ளை பண்ணுறது எல்லாமே நல்லா இருக்குது, என் பிள்ளை இவ்வளோ அறிவாக இருக்குன்றதே என்னால் தாங்க நினைக்க முடியல அப்படின்ற மாதிரி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அண்ட் அதை தாண்டி ஒரு 26 வயசு பையனுக்கு இவ்வளவு அனுபவம் அக்கறை எப்படி வந்ததுன்னே எனக்கு புரியல.
அவர் அவங்க அப்பா அம்மாவும் ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிறாரு. அப்பாவுக்கு சப்பல் வாங்கி கொடுக்கணும். எனக்கு தெரிஞ்சு இது எல்லா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி பசங்களுக்கும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளாம் வேலைக்கு படிக்க வைக்கும்போது நம்ம அப்பா அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வைக்கிறாங்களேன்னு உள்ள ஒரு ஒன்று குத்திக்கிட்டே இருந்திருக்கும். நம்ம ஜாக்லின் சொல்கிற மாதிரி உள்ள ஒன்று குத்திக்கிட்டே இருந்திருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் நம்ம சம்பாதிக்க போகிறோம், முதல் சேலரியில் எங்கள் அம்மாவுக்கு ஒரு சேலை வாங்கி கொடுக்கணும், எங்கள் அப்பாவுக்கு ஒரு சட்டை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு உங்களை எத்தனை பேர் நினச்சிங்கன்னு தெரியல. நான் அதை தான் ஃபர்ஸ்ட்டு யோசித்தேன். நம்ம அப்பா அம்மா நமக்காக நிறைய செஞ்சுருக்காங்க, அவங்களுக்காக நம்ம சம்பளத்தில் அவங்களுக்கு செய்யணும். இவ்வளோ நாள் அவங்கள நம்மளை பார்த்துக்கிட்டாங்க, ஒரு வயசுக்கு அப்புறம் அவங்க கிட்ட இருந்து நம்ம காசு வாங்கக்கூடாது, அவங்க நமக்கு செய்யணும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். அதுதான் நம்மளோட முதல் கனவாக இருந்திருக்கும். அந்த மாதிரி முத்துக்குமரன் அவங்க அப்பாவோட செப்பல் பார்த்துட்டு அப்பாவுக்கு வேற செப்பல் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதாகட்டும், எப்படி வந்தீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அதெல்லாம் ரொம்ப டச்சிங்காக இருக்குது. சின்ன சின்ன விஷயங்கள் தான் ரொம்ப பெருசாக நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா நீங்கள் எப்போ வந்தீங்க, எப்படி வந்தீங்க அப்படின்னு அப்பாட்ட கேட்டார். ஆனால் அவங்க சொன்னாங்க, இல்லை அவங்களே எங்களை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, நல்லா சாப்பாடெலாம் கொடுத்தாங்க, பார்த்துக்கிட்டாங்க. பண்ணும்போது நீங்கள் சாப்பிட்டீங்க தானப்பா, நல்லா சாப்பிட்டு தானப்பா வந்தீங்க அப்படின்னு கேட்டார். அது ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் அவங்க அம்மாவுக்கு வந்து பூச்சிப்பல் இருக்கான். அம்மா அதெல்லாம் பார்த்துட்டியாம்மா, நான் வந்ததுமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் அதை தான் பார்க்கணும்னு நினச்சேன். ஏன்னா அன்றைக்கி ரொம்ப வழியில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, ஸோ வெளியே வந்து முதல்ல அதை தான் பார்க்கணும்னு நினச்சும் போது, இல்லை சாமி அதெல்லாம் பார்த்தாச்சு, க்ளீன் பண்ணியாச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னாங்க. ஒரு குழந்தை மாதிரி அவர் அவங்கள பார்த்துக்கிற விதம் இருக்கு இல்லையா, அப்பா இப்படி ஒரு பையன் கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்ல தோணுச்சு. ஏன்னா நம்மள ஒரு வயசு வரைக்கும் நம்ம அப்பா அம்மா நம்மளோட குழந்தை மாதிரி நல்லா பார்த்துக்கிறாங்க. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க நமக்கு குழந்தையா மாறிடுறாங்க அப்படின்றத நிறைய பேர் மறந்துடுறோம். மறந்துட்டு நம்மளோட ஒர்க் பிஸியில் அவங்கள கண்டுக்கிறதே இல்லை அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. பட் இவர் சின்ன சின்ன விஷயத்தையும் அட்ரஸ் பண்ணுறாங்க. அதை இன்னைக்கு நான் ஜாக்லின் கிட்டையும் பார்த்தேன். ஜாக்லினா அவங்க நிறைய ஃபேக் ட்ராமாஸ் பண்ணுறாங்க, பர்சனலாக நமக்கு அவங்கள பிடிக்குதோ இல்லையோ அதை தாண்டி அவங்க அம்மாவை அவங்க ஒரு குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. ஜாக்லினும் ஐயோ எங்கள் அம்மா இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படின்னு ரசித்தாங்க ஜாக்லின். அவங்க அம்மா வந்துட்டு இவங்க நம்மளோட ஜாக்லினோட பார்வையில் எங்கள் அம்மா ரொம்ப இன்னசென்ட், எதுவுமே பேச மாட்டாங்க அப்படின்னாங்க. அவங்க அம்மாவும் அதே மாதிரி தான் ரொம்ப இன்னசென்ட்டாக தான் இருக்காங்க. அந்த சீரியலில் பார்த்துருப்பாங்க இல்லையா, அந்த ஆக்டர்ஸ் கூடலாம் வந்துட்டு நீங்கள் பாரதி கண்ணம்மால நடிச்சிங்க, நீங்கள் தென்றல் வந்து என்னை தொடரில் சூப்பராக பண்ணீங்க அப்படின்ற மாதிரி குழந்தைத்தனமாக தான் பேசிட்டு இருந்தாங்க. பட் அவங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயம் பேசினா கூட ஜாக்லின் அதை அப்படியே அட்மையர் பண்ணி பார்த்து ஐயோ செல்லோ எங்கள் அம்மா எவ்வளோ அழகாக பேசுகிறாங்க அப்படின்னு அவங்க ரசித்த விதம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு பொறுப்பான ஜாக்லின் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அப்பா கிடையாது, அம்மா நம்ம இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம அம்மாவுக்கு நம்ம தான் நிற்கணும் அப்படின்னு நின்னாங்களே, வேற லெவல் ஸ்டாண்ட். அதுக்கு ஒரு பெரிய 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 அப்ளோஸ் கொடுக்கணும் ஜாக்லினுக்கு. அதே மாதிரி எனக்கு இன்னைக்கு முத்துக்குமரனும் ஒரு குழந்தை மாதிரி அவங்க அப்பா அம்மாவை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, ரொம்ப பெருமையாக இருந்தது. நம்ம வீட்டு பையன் அப்படின்ற ஒரு பெரிய சந்தோஷம் இருந்து ஒரு தமிழ் பையன். இப்போ நம்ம பிக் பாஸ் இன்னைக்கு பார்க்கும்போது தான் தெரியுது, இந்த ஃபேமிலி ரவுண்டில் தான் எத்தனை பேர் தெலுங்கு, கன்னடா, மலையாளம் அப்படின்னு எத்தனையோ ஸ்டேட்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. நம்மளோட தமிழ் பையன், நம்ம வீட்டு பையன் வின் பண்ண போறான்றது ரொம்ப பெருமையாக இருக்குது. அண்ட் அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, உங்களுக்கு இந்த வீட்டில் யார் மேலே முரண் இருக்குது அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க அம்மா பேசவே மாட்டேன்ட்டாங்க. கடைசி வரைக்கும் எல்லாம் என் பிள்ளைப்பா, என் பிள்ளை, நான் எல்லாருமே என் பிள்ளை மாதிரி தானேப்பா, நான் என்ன சொல்லுவேன் அப்படின்ட்டாங்க. பட் அப்பா ஓகே பாயிண்டாக பேசுகிறாரு. அப்பா சொல்லிட்டாங்க, அவங்க நீங்கள் வந்துட்டு முத்துக்குமரன் எதுவாக இருந்தாலும் முன்னாடியே பேசுறீங்க, பின்னாடி பேசாதீங்க, அது நல்லா இல்லை. அதான் பின்னாடி பேசுறதுக்குன்னே ஒருத்தர் இருக்கானே விஷால், அவனுக்கு வேலையே என்ன அப்படின்னா மூஞ்சிக்கு நேராக பேச தைரியம் கிடையாது, பேக் எண்டில் ஒர்க் பண்ணுறவன் தானே இவன். ஸோ அவர் நிறைய இடங்கள்ல கொரியன் பேக்கரிக்காரன் வந்துட்டான் அது இப்படின்னு கலாய்ப்பார் இல்லையா, அதை சொல்கிறார். நீங்கள் அப்படிலாம் அது ஃபன்னாக தான் பண்ணுறீங்க, பட் இருந்தாலும் அவன்கிட்ட முன்னாடியே பேசுறீங்களேப்பா. அருணும் அதே மாதிரி தான், முதல் 2 வாரங்கள் அப்படியே பாச மோட்ல இருந்த, அப்புறம் கொஞ்ச நாள் அவன் கூட சண்டை போட்டு அப்படிலாம் இல்லாமல் நீங்கள் எல்லாம் அண்ணன் தம்பி தான், அந்த அண்ணன் அங்காளி பங்காளின்றாங்க இல்லையா, அதை அப்பப்போ ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டாங்க. அண்ணன் தம்பி சண்டை மாதிரி தான் இருந்தாலும் அதெல்லாம் வேணாப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. ஏன்னா அவங்க பிக் பாஸே சொல்லுங்கன்றாங்க, முரண் என்ன சொல்லுங்க அப்படின்னாங்க. அதை அட்ரஸ் பண்ண விதம் நல்லா தான் இருந்தது. இப்போ நம்ம சௌந்தர்யோட பேரண்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்க யாரோட பிரச்சனையுமே முரண் எதுவுமே அவங்க சொல்லலை. காரணம் என்ன அப்படின்னா நம்ம பிள்ளை மேலே ஒரு 80% தப்பு இருக்குது, அந்த 20% நம்ம இன்னொருத்தர் மேலே சொல்ல போய் அது நெகட்டிவாக போயிட்டா என்ன பண்ணுறது, அதனால் நம்மளை நம்மளே அடிச்சுக்கிட்டு செல்ஃபாக வந்து டேமேஜ் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்ற மாதிரி போனாங்க. பட் முரண் நமக்கு சொல்கிறதுல தப்பே கிடையாது. ஒரு சில பேரண்ட்ஸ் புரிஞ்சிக்காம ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இங்கே வந்துட்டு ரொம்ப நீட்டாக அவங்க அப்பாவுக்கு என்ன தோணுச்சோ, ஏன்னா பல இடங்கள்ல முத்துக்குமரனுக்கு பின்னாடி நிறைய பேர் பேசியிருக்கீங்க அப்படின்ற விஷயத்த சொன்னாங்க. பட் இந்த சீசன் லெஸ் டாக்ஸிசிட்டி அப்படின்றது உண்மைதான், ரொம்ப டாக்ஸிக்கான பீப்புள் கிடையாது. ஸோ பின்னாடி பேசுறது எப்போதுமே அந்த வந்துட்டு பொருணி பேசுறது இருக்க தான் செய்யும், எப்போதுமே இந்த பேக் பைட்டிங் பேக் ஸ்டப்பிங் இருக்க தான் செய்யும். அதை தாண்டி ரொம்பலாம் எக்ஸ்ட்ரீமாக கிடையாது. அண்ட் முத்துக்குமரன் ஒவ்வொருத்தரையும் அவர் அட்ரஸ் பண்ணார். அப்புறம் அந்த வீட்டில் இருக்க ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் பற்றியும் அவங்க அப்பா அம்மா கிட்ட எல்லாருக்கிட்டையும் பாசிட்டிவாக அவங்கள பற்றி சொன்ன விஷயங்கள் நல்லா இருந்தது. இப்போ பவித்ராலாம் அம்மா உங்களை மாதிரியே ரொம்ப சாஃப்ட் அண்ட் செட்டிலான பொண்ணு அப்படின்னு பவித்ராவை சொன்னதாகட்டும், ரயான்லாம் வந்து ஒரு ஹீரோ மெட்டீரியல் அவன் அப்படிதான் அப்படின்னதாகட்டும், சௌந்தர்யாவெல்லாம் ஹீரோயின் அப்படின்ட்டாங்க. எஸ், சௌந்தர்யா கூட இன்னைக்கு ஈவினிங் கூட முத்துவை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. முத்தோட கேம் பிளே தான் எனக்கு பிடிக்காது, மற்றபடி அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் இவரும் சொன்னார் அவங்களாம் எங்கள் ஹீரோயின் மெட்டீரியல் அப்படின்னதாகட்டும். ராணுவ ஏதோ அவரோட ஃப்ரெண்ட் கூட கம்பேர் பண்ணி பேசுகிறார் போல இருக்கு. அந்த மாதிரி அவனும் ஒரு ஸ்வீட்டான பையன் தான், வெளியே தெரியணும் அப்படின்றதுக்காக அவனுக்கு முட்டி மோதி போராடிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவரோட குணத்தை சொன்னதாகட்டும். அன்ஷிதா ஒரு பாசப்பறவை அப்படின்னது. ஸோ எல்லார பற்றியும் அவரும் ரொம்ப பாசிட்டிவாக பேசினார். இருக்க போகிறது இன்னும் 2-3 வாரங்கள் தான் இருக்க போகிறோம். இதில் ஒருத்தரை நெகட்டிவாக பேசி அவங்கள வந்து நம்ம டேமேஜ் பண்ணி என்ன கிடைக்க போகுது? ஆனால் முத்துக்கு அந்த ஒரு பாயிண்ட்ல இப்போ இருக்கிறார் என்ன அப்படின்னா, நான் பல இடங்களை உடையும் போது என் கூட வந்து நின்று இருக்காங்க, எல்லாருமே என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ற பல விஷயங்களை சொன்னார். அவருக்கு தெரியும் பின்னாடி நம்மளை எத்தனையோ பேர் முதுகுல குத்துனானுங்க, எத்தனையோ பேர் நம்மளுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணாங்கன்னு எல்லாமே தெரியும். ஆனால் அதெல்லாம் போய் பேரண்ட்ஸ் கிட்ட சொன்னாங்கன்னா அவங்க வருத்தப்படுவாங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா இருக்கும், எங்களுக்கு சேதுனா நல்லா அட்வைஸ் கொடுக்குறாங்க, சாப்பிட்றதுக்கு கொடுக்குறாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஒன்றுனா அவனுங்க வந்து நிற்கிறானுங்க அப்படின்ற மாதிரி பேசினார். ஆனால் அவருக்கு உண்மையாகவே தெரியும் இங்கே இருக்கிறதுலே டஃப் காம்படிட்டர் முத்துக்குமரன் அப்படின்றனால எல்லாருமே அவன் எப்போ லைட்டாக சரிஞ்சு விழுவான் அவனை அடிக்கலான்னு காத்துட்டு இருக்காங்க, முதுகில் குத்துட்டு காத்துட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஆனால் அம்மா அப்பா கிட்ட சொன்னால் வருத்தப்படுவாங்க.
இவ்வளோ நாள் என்னை பிரிஞ்சு இருந்து இப்போ தான் வராங்க. இந்த நேரத்தில் நான் எனக்கு ஒரு கஷ்டம்னு சொன்னால் அவங்களும் உடஞ்சி போயிடுவாங்க. நாம தான் அவங்களுக்கு தைரியம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி நான் ரொம்ப நல்லா இருக்கேன், சந்தோஷமாக இருக்கிறேன், அது போதும், உங்களை பெருமைப்படுத்திட்டல எனக்கு இது போதும் அப்படின்ற மாதிரி முத்துவோட அந்த மெச்சூரிட்டி பார்க்கும்போது எல்லாருமே கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஒவ்வொரு சீசன்லையும் ஒரு டைட்டில் வின்னர் கிட்ட இருந்து ஒரு சில விஷயங்களை கற்றுக்கும். இப்போ அசீம் ப்ரோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கான்ஃபிடன்ஸ், அவரோட கான்ஃபிடன்ஸ் மாதிரி அடிச்சுக்கவே முடியாது. அண்ட் முத்துக்குமரன் கிட்ட எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவரோட டேலண்ட், ஹார்ட் ஒர்க் இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும். இவ்வளோ சின்ன வயசுல இந்த அளவுக்கு அனுபவம், அக்கறை, பாசம் தான் அவர்கிட்ட இருந்து கற்றுக்கணுன்ற மாதிரி இருந்தது. ரொம்ப பெருமையாக இருக்கு முத்து. எங்கள் வீட்டு புள்ள இந்த இடத்துல நிற்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரோட பேச்சு, அவங்க அப்பா அம்மா பேச்சு, நம்ம வீட்டு பையன் உள்ள நிற்கிறான்டா அப்படின்னு எங்க எல்லாரையும் பெருமைப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி முத்துக்குமரன். டைட்டில் அடிச்சுட்டு வாங்க. அப்பா சொன்னாங்க, கப்பை தூக்கிட்டு வாப்பா, விஜய் சேதுபதி கொடுத்தார், கொடுத்ததுமே கப்பை தூக்கிட்டு வாப்பா அப்படின்னாங்க. இருந்துட்டு அதெல்லாம் மக்கள் கையில் இருக்குன்னு எழுதுங்க, இப்போவே எழுதுங்கப்பா டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படின்னு எழுதுங்க. ஏன்னா டெஃபினட்டாக உங்களுக்கு தான், உங்களை விட வேறு யாரும் இந்த வீட்டில் டிசர்விங் இல்லை அப்படின்றது எனக்கு எல்லாருக்கும் ரொம்ப நாளாக தெரியும், அது உங்களுக்கும் தெரியும் கூடிய சீக்கிரத்தில். ஸோ அப்பா அம்மா பேசுனதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான பாயிண்ட்ஸ் என்னவா இருந்தது அப்படின்றத சொல்லுங்கள். அண்ட் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.